வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல் போர்டு நம்பர் தான் கொண்டு வந்திருக்கோம். ஆல் போர்டு நம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஃபிஃப்டி ஃபிஃப்டியில் கொடுக்கல. அதாவது பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய ஃபிஃப்டி ஃபிஃப்டியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி இருபத்தி அஞ்சாவது குழுக்கள் போயிட்டு இருக்கு. இந்த நூற்றி இருபத்தஞ்சாவது குழுக்களில் இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நம்ம கொடுக்க போகிறதே அட்லீஸ்ட் நாலு நம்பர் தான் கொடுக்க போகிறோம். நாலு நம்பர் தான் கொடுக்க போகிறோம். அந்த நாலு நம்பரில் ரெண்டு நம்பர் கன்ஃபார்மாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். கொஞ்சம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி நம்பர் தான் இப்போ நம்ம உங்கள்கிட்ட கொடுக்க போகிறோம். சரிங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக கொடுக்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சு அப்படின்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அதை கால்குலேட் பண்ணி தான் கொடுக்குறோம். சரிங்க, இதில் வந்து நமக்கு என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா ஒரு சில நம்பர்கள் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. அதில் வந்து சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் ஏ போர்டில் ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. அதை நம்ம வந்து ஆல் போர்டாக கன்வெர்ட் பண்ணி கொடுக்க போகிறோம். ஏன்னா போர்டு வைஸாக பார்த்தீங்கன்னா நமக்கு போர்டில் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற நம்பரை தான் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஆல் போர்டை கன்வெர்ட் பண்ணி கொடுக்குறோம். கண்டிப்பாக அது மேட்ச் ஆகும், ஹண்ட்ரட் பர்சன்ட் மேட்ச் ஆகும். ஏன்னா போன வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி என்ன ஆடினாங்க நல்லா தெரியும். நூற்றி ஐம்பத்தி ஆறுன்னு ஆடினாங்க இல்லையா? இந்த நூற்றி ஐம்பத்தி ஆறுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே ட்ரா நம்பர் வைஸாகவே நமக்கு கிடச்சிது. சரிங்க, ட்ரா நம்பர்லேருந்து ஒன்றாம் நம்பர் மேட்ச் ஆச்சு. அது மாதிரி ஒன்றாம் நம்பர் மேட்ச் ஆகிறக்கும் வாய்ப்பு இருக்குது. ஒன்றாம் நம்பர்னால் பட் அந்த சேமில், அதாவது ட்ரா நம்பர் சேமில் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே கணக்கு பண்ணி கொடுக்கும். மேக்ஸிமம் நாலு நம்பர் தான் வரும், அதுக்கு மேலே வராது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ரெண்டு நம்பர் கன்ஃபார்ம் நம்பராகவே கொடுக்குறோன்னு வைங்களேன். சரி, ஓகே, வாங்க பார்க்கலாம் என்ன மாதிரி நம்பருக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு. அதே மாதிரி pending number most of the time பார்த்தாலாம். ஏன்னா பெண்டிங் நம்பர் ரொம்ப ரொம்ப முக்கியம். பெண்டிங் நம்பர் தான் நமக்கு பெனிஃபிட்டாக இருக்கக்கூடிய நம்பர்கள் என்னென்ன வரப்போகுது அப்படின்னு நமக்கு தெரியப்படுத்தும். சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு போன மா இந்த மாதம் பதினாலாம் தேதியிலேருந்து பதினாலாம் தேதி குழுக்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெண்டிங் நம்பர் என்னென்ன இருக்குன்னா ஏ போர்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏ போர்டில் வந்து ஒன்றாம் நம்பர் ஆறு நாளாக இருக்குது, பி போர்டில் இருபத்தி ஆறு நாளாக இருக்குது, சி போர்டில் பத்து நாளாக இருக்குது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் எடுத்திங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ரெண்டு நாளாக இருக்குது, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு நாளாக இருக்குது, பி போர்டில் நாலு நாளாக இருக்குது, சி போர்டில் வந்து நமக்கு ரெண்டு இருபத்தி அஞ்சு நாளாக இருக்குது. சரி, பதினஞ்சு நாளாக இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுதுன்னா ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது இன்றைக்கி ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கலாம். ஏங்க ரெண்டாம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அடிக்கப்பட்ட நம்பர் ஏழு ஆறு ஒன்பது, இதுக்கு அதிகபட்சமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாம் நம்பர். ரெண்டாம் நம்பர் தான் ஏழாம் நம்பருடைய பவர் அப்படிங்கிறதுனால நம்ம கொடுக்குறோம். ஏழாம் நம்பருடைய பவர் ரெண்டு, ஆறாம் நம்பருக்கு டேரெக்டாக வரக்கூடிய நம்பர் ரெண்டு, ஒன்பதாம் நம்பருடைய சின்ன நம்பர் ரெண்டு. அப்போ ஆல்மோஸ்ட் ரெண்டாம் நம்பர் மூணு நம்பருக்குமே அதிகபட்சமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரும் ரெண்டாம் நம்பர் தான் இல்லையா? இப்போ ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு நிறையா இருக்குது. ஏன் பெண்டிங் நம்பராகவும் இருக்குது அப்படிங்கிற ஒரு காரணத்தினால அதிகபட்சமாக பெண்டிங் நம்பராக இருக்கிறதுங்கிறதால நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? ஆறாம் நம்பர் வந்து ரெண்டாம் நம்பர் வரும், ஒன்பதாம் நம்பர் வந்தாலும் அதிகமாக ரெண்டாம் நம்பர் வரும். பட் ஏழாம் நம்பருக்கே நமக்கு ரெண்டாம் நம்பர் தான் இந்த மாதம் நமக்கு நிறைய கிடச்சிச்சு. சரிங்களா? அதனால் கொடுக்குறோம். ஏழுக்கு ரெண்டு அப்படிங்கிற நம்பர் கொடுக்குறோம். உங்களுக்கு மேட்ச் ஆகுதாங்கிறது மெயினாக பாருங்கள். இப்போ நான் கொடுத்தங்கிறக்கா நீங்கள் வைக்க வேண்டாம். ஏன்னா ஏற்கனவே பாருங்கள் நமக்கு ஏழுக்கு ரெண்டு தான் கொடுத்துருக்குறாங்க. நல்லா கவனமாக பற்றின தெரியும், ஏழுக்கு ரெண்டு தான் கொடுத்துருக்காங்க. அது மாதிரி கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி நம்ம என்ன சொல்கிறோம்னா ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் மேட்ச் ஆகலாம் அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் பதினஞ்சு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு. சரிங்களா? ஏன்னா இதில் வந்து நமக்கு எத்தனை ரெண்டு ஒரே ஒரு போர்டு தான் பெண்டிங்கில் இருக்குது, அதுவும் நமக்கு மூணாம் நம்பர்.
அதே மாதிரி நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் வந்து பன்னெண்டு, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு. சரிங்களா? இப்போ இந்த அஞ்சாம் நம்பர் நமக்கு இந்த நாலாம் நம்பர் இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக இருக்கிறதுனால நம்ம என்ன என்ன பார்க்குறோம், ஏழு ஆறு ஒன்பதுன்னு வருது இல்லையா? இதான் நமக்கு இன்றைக்கி வரக்கூடிய நம்பர் ஏழு ஆறு ஒன்பதுன்னு வருது. அப்போ நமக்கு என்ன எதிர்பார்க்குறோம், ஏழாம் நம்பருக்கு நாலாம் நம்பர் மேட்ச் ஆகுமா? கண்டிப்பாக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதனாலங்க அப்படின்னா ஏழுடைய ஆல்டர்னேட் நம்பரே நாலு நம்பர் தான். அதே மாதிரி ஆறுக்கு நாலு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி ஒன்பதுக்கு நாலு, அதாவது இதோடைய பவர் வச்சு மூணு போர்டு வந்துச்சு, இதோடைய பவர் வச்சு மூணு போர்டு வருது. புரியுதுங்களா? ஒன்பதுடைய ஏழுடைய பவர் மூணு போர்டுக்கு மேட்ச் ஆச்சு, ஒன்பதுடைய பவர் மூணு போர்டுக்கு மேட்ச் ஆகுது. அப்போ நமக்கு ஏழு ரெண்டு, அதாவது ரெண்டு ஏழுங்கிற ரெண்டு நாலுங்கிற ரெண்டு நம்பர் நமக்கு இதில் மேட்ச் ஆகலாம், அதிகபட்சமாக மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக சொல்லிகிட்டு இருக்கோம். சரிங்களா? அதே மாதிரி அடுத்த நம்பர் பாருங்கள். அடுத்தது வந்து நமக்கு அஞ்சாம் நம்பர். அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பத்து, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு, சி போர்டில் ஒன்பது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆறாம் நம்பர். ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் வந்து நா ஆறு. அதே மாதிரி ஏழாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஏழாம் நம்பர் ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் பதிமூணு, சி போர்டில் நாலு. அதே மாதிரி எட்டாம் நம்பர் எடுத்திங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு, பி போர்டில் எட்டு, சி போர்டில் ஒன்று. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் உங்களுக்கு ஜீரோ. அதே மாதிரி உங்களுக்கு எட்டு ஜீரோ எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜீரோ வந்து ஏ போர்டில் வந்து பன்னெண்டு, பி போர்டில் ஏழு, சி போர்டில் முப்பத்தி ஒன்று. இதுதான் நமக்கு பேசிக்காக வருது. இந்த பெண்டிங் நம்பர் வச்சு தான் நம்ம இன்றைக்கான நம்பர் என்ன வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத எதிர்பார்க்குறோம். அதில் வந்து நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்குது, சான்சஸ் அதிகமாக இருக்குது. இதில் வந்து பெண்டிங் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரெண்டு போர்டு பெண்டிங் ரெண்டாம் நம்பர், அதே மாதிரி ரெண்டு போர்டு பெண்டிங் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜீரோ. இது ரெண்டுமே கொஞ்சம் அதிகமாக இருக்குது, அதையும் கொஞ்சம் கணக்கில் பார்த்துக்கலாம், வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் நமக்கு இங்கே ரெண்டு போர்டு பெண்டிங், மொத்தமாக மூணு போர்டு பெண்டிங்காக இருக்குது. மூணு மூணு நம்பர் வந்து ரெண்டு ரெண்டு போர்டு பெண்டிங், ஒன்றாம் நம்பர், ரெண்டாம் நம்பர், ஜீரோ. இந்த மூணுமே வந்து நமக்கு ரெண்டு ரெண்டு போர்டு பெண்டிங். மற்றதெல்லாம் கூட ஒரு ஒரு போர்டு தான் பெண்டிங்கு. அந்த மூணு மட்டுமே நமக்கு ரெண்டு ரெண்டு போர்டு பெண்டிங். சரிங்களா? எப்பயுமே மூணு மூணு போர்டெலாம் பெண்டிங்கில் இருக்கும். பட் இருந்தாலும் இந்த டைம் வந்து நமக்கு ரெண்டு ரெண்டு போர்டு தான் பெண்டிங்காக இருக்குது. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம இந்த ட்ராவை கொண்டு வரோம். இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். எனக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அப்போ நமக்கு இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படிங்க நம்பர் வருது அப்படின்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் ஏழ்நூற்றி அறுபத்தி ஒன்பது. இதுதான் நமக்கு அடித்தாங்க. இதில் நம்ம நேற்று யாராவது வீடியோ பார்க்காதவங்க போய் பாருங்கள். நம்ம என்ன சொல்லியிருந்தோம்னா கண்டிப்பாக ஒன்பதாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் மேட்ச் ஆகும், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக. ஆல்மோஸ்ட் நமக்கு எட்டாம் நம்பர் ஆறாம் நம்பருங்கிறது நமக்கு வரும், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். எட்டுக்கு ஆறு, ஒன்பதுக்கு ஆறுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஏழு ஆறுங்கிற ரெண்டு நம்பருமே நம்ம என்ன கொடுத்தோம், ஏழு ஆறு நாலு கொடுத்தோம், நாலு எட்டுன்னு கொடுத்தோம், இப்படி கொடுத்தோம். சரிங்களா? ஆனால் இதில் ஆறாம் நம்பர் அழகாக மேட்ச் ஆயிடுச்சு. சரிங்களா? அதே மாதிரி எட்டாம் நம்பர் மேட்ச் ஆயிடுச்சு, ஏழாம் நம்பர் மேட்ச் ஆயிடுச்சு. சரிங்களா? இதில் வந்து நமக்கு நாளைக்கு எப்படி மேட்ச் ஆகலாம்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏழாம் நம்பருக்கு நாலாம் நம்பர் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி, ஏழுக்கு நாலு, ஆறுக்கு நாலு, ஒன்பதுக்கு நாலு. இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எதனால் அப்படின்னா இப்போ ஏழாம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் வந்து மே மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நாலாம் நம்பர் தான் அதிகமாக வரும். கணக்குலையும் அதான் சொல்லுது. இதுலேயும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஏழுக்கு நாலுங்கிற நம்பர் கொஞ்சம் பெனிஃபிட்டாக ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் காமிக்குது. உங்களுக்கு எதுவும் கணக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட அதை எடுத்து நீங்கள் ப்ளே பண்ணி பார்க்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி நமக்கு இன்னொரு சில நம்பர்களை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பருக்கு ஒன்பதாம் நம்பருக்கு வந்து நாலு, ஒன்பதாம் நம்பருக்கு அது ஆறாம் நம்பருக்கு நாலு, ஏழாம் நம்பருக்கு நாலு அப்படி வருது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஏழுக்கு ரெண்டு, ஆறுக்கு ரெண்டு, ஒன்பதுக்கு ரெண்டு. இது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அப்போ ரெண்டு போர்டுமே நமக்கு மேட்ச் ஆயிடுச்சு. அப்போ ரெண்டாம் நம்பர் நாலாம் நம்பர் ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம். அடுத்து வந்து நமக்கு என்ன நம்பருங்க இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடுத்தது வந்து எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் ரெண்டு நாலுக்கு அடுத்தபடியே நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சுன்னா ஜீரோ. ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஏழுக்கு ஜீரோ ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன்னா அது மூணு ரெண்டு போர்டு பெண்டிங்கு, பன்னெண்டு முப்பத்தி ஒன்று ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். அப்போ வந்து ஏழுக்கு ஜீரோ, மூணுக்கு ஜீரோ, சாரி ஆறுக்கு ஜீரோ, ஒன்பதுக்கு ஜீரோ. அப்போ மூணு போர்டுக்குமே ஜீரோங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அது போக ப்ளஸ் வந்து நமக்கு என்ன பெண்டிங் நம்பர் எடுத்திங்கன்னா ரெண்டு போர்டுமே நமக்கு பெண்டிங்காக இருக்குது. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பருக்கும் நமக்கு ஜீரோ மேட்ச் ஆகும், நல்லாவே தெரியும். ஏழாம் நம்பருக்கு அதிகமாக ஜீரோ மேட்ச் ஆகும், ஆறாம் நம்பருக்கும் ஜீரோ ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். சரிங்களா? அப்போ மூணு போர்டுக்குமே அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் ஜீரோ. அப்போ நமக்கு அதையும் நம்ம எதிர்பார்க்கலாம். அதான் ரெண்டு நாலு ஜீரோ, இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதை தாண்டி வேறு ஏதாவது நம்பர் வரணும்னா எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இது எப்படிங்க வருது அப்படின்னா பாருங்கள், ஏ போர்டில் ஆல் போர்டில் எட் ஏழுக்கு எட்டு வருமா? வரும். அதே மாதிரி ஆறுக்கு எட்டு வருமா? வரும். அதே மாதிரி ஒன்பதுக்கு எட்டு. இதுதான் எனக்கு பெனிஃபிட்டாக தெரியுது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா ரெண்டு நாலு ஜீரோ எட்டுங்கிற நம்பருக்குள்ளேயே நமக்கு இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதனால் சொல்கிறேன் அப்படின்னா எட்டாம் நம்பர் பெண்டிங்கே இல்லைங்க, நீங்கள் எப்படிங்க வருதுன்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு ஒரு சில காரணங்கள் இருக்குது. ஏன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இதில் இருந்து நம்ம அஞ்சாம் நம்பர் கொடுக்க முடியாது. ஏன்னா அஞ்சாம் நம்பர் பவருக்கு ஜீரோ கொடுத்துட்டோம். ஏழாம் நம்பர் கொடுத்துருக்கோம். ஏழாம் நம்பருக்கு பவர் ரெண்டாம் நம்பர் கொடுத்துருக்கோம். காரணம் என்னென்னா இங்கே வந்து எட்டா ஒன்பது அஞ்சாம் நம்பர் நமக்கு இங்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். ஆனால் நமக்கு அஞ்சாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் என்ன கணக்கு? பத்து ஒன்பது பதினஞ்சு. அஞ்சாம் நம்பர் எது உங்கள் கணக்கில் வருதுன்னா எடுங்க. எட்டாம் நம்பர் வரலைன்னா, ஏன்னா எனக்கு ரெண்டு நம்பரையும் சேர்த்து கொடுக்க முடியாது, அஞ்சையும் கொடுக்க முடியாது, ஜீரோவையும் சேர்த்து கொடுக்க முடியாது. எனக்கு நான் எப்போவுமே கொடுத்தாலும் ஒரு நம்பர் தான் கொடுப்பேன் பவர் நம்பர், இன்னொரு நம்பர் பவரில் கொண்டு வரவே மாட்டேன். ஏன்னா வந்து உங்களுக்கு டபுள்ஸாக மாறிடும். அதனால் அதை எப்படியுமே கொண்டு வர மாட்டோம். அதனால் நம்ம என்ன பண்ணுவோம்னா இப்போ ஏழாம் நம்பர் கொடுத்தோம்னா ரெண்டாம் நம்பர் கொடுக்க மாட்டோம், ரெண்டாம் நம்பர் கொடுத்தா ஏழாம் நம்பர் கொடுக்க மாட்டோம். அப்போ நம்ம ஜீரோ கொடுத்துட்டோம், அஞ்சாம் நம்பர் கொடுக்க முடியாது அப்படிங்கிற முடிவுக்கு வரோம். சரிங்களா? இப்போ அஞ்சாம் நம்பர் எதுவும் இல்லைங்க, நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங் அஞ்சாம் நம்பர் இருக்குங்கன்னா எடுத்துங்க. எட்டாம் நம்பரை விட அஞ்சாம் நம்பர் தான் இங்கே வேல்யூவில் ஜாஸ்தி. எனக்கு ஏன்னா இன்றைக்கி ஒரு ஒம்பது ஏ போர்டில் ஒரு அஞ்சு பத்து நாளாக இருக்குது, சி போர்டில் வந்து ஒரு ஒன்பது நாளாக இருக்குது. எட்டாம் நம்பரை விட ஏழாம் அஞ்சாம் நம்பர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வர்றதுனால அந்த நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம். நீங்கள் இருந்தால் எடுத்துங்க. சரிங்களா? அப்போ ரெண்டு நாலு அஞ்சு ஜீரோன்னு எடுத்துங்க. இப்படி கூட எடுத்துங்க. இல்லை எட்டாம் நம்பர் எடுக்குன்னா எடுத்துங்க. எனக்கு எதுக்குள்ளே தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது, ட்ரை பண்ணி பார்க்கலாம்.